வணக்கம், Seshadri, H R I R safety consultant, corporate trainer. Pension calculate பண்ணுவது எப்படி? higherpension calculate பண்ணுவது எப்படி? ஃபார்முலா இருக்கு, என்னென்ன டேட்டா வேணும், அந்த ஃபார்முலாவை அப்டேட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இந்த EPS ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண சர்வீஸுக்கு எப்படி கால்குலேட் பண்ணணும்? இந்த ஸ்கீம் EPS ஸ்கீம் பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டாலும் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து ஸ்டாச்சுட்டரி சீலிங் இன்க்ரீஸ் ஆனதுனால இந்த ஸ்கீம்ல கால்குலேட் பண்ண வேண்டிய பென்ஷனும் இரண்டா கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு. பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தைய காலகட்டங்களில் இருக்கிறதுக்கு ஒரு பென்ஷன், ஒரு விதமான கால்குலேஷன், பின்னாடி காலகட்டங்களுக்கு இன்னொரு விதமான கால்குலேஷன். அப்போ இந்த கம்ப்ளீட்டா இந்த கால்குலேஷனை பத்தி கண்டிப்பா ஒவ்வொரு எம்ப்ளாயியும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களோட பென்ஷன் எவ்வளவு வரப்போறதுன்னு, higherpension எனக்கு எவ்வளவு வரும்னு பார்க்கணும்னா அதையும் அப்போ இதை இந்த கால்குலேஷனை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஹெச்ஆரும் அவசியம் இதை பத்தின ஒரு கம்ப்ளீட் நாலேஜோட இருக்கணும். அதுக்குண்டான ஒரு வீடியோ தான் இது. எப்படி கால்குலேட் பண்றதுன்றத நாம இந்த வீடியோல பார்க்கலாம். பேரா டுவெல் EPS ஸ்கீம், அதுல பென்ஷன் மந்த்லி மெம்பர்ஸ் பென்ஷன் அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பென்ஷன் எப்படி கால்குலேட் பண்ணா, பத்து வருஷம் இருக்கக்கூடிய எம்ப்ளாய்க்கு சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் அவருக்கு பென்ஷன் உண்டு. அந்த பென்ஷனானது எந்த ஃபார்முலாவில் கால்குலேட் பண்ணப்படும்னா pensionable salary into pensionable service divided by seventy அப்படிங்கிற இந்த ஃபார்முலால தான் பென்ஷன் கால்குலேட் பண்ணப்படும் அப்படிங்கிறது இந்த பேரா டுவெல் நமக்கு சொல்றது. இதே பேரா டுவெல்ல வந்து ஃபர்ஸ்ட் செப்டம்பர் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முந்தைய காலகட்டங்களுக்கும் பின்னாடி காலகட்டங்களுக்கும் ப்ரோரேட்டால தனித்தனியாக கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பென்ஷனோட formula pensionable salary into pensionable service divided by seventy ப்ரோரேட்டால calculate பண்ணணும். ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தைய காலகட்டங்கள், பிந்தைய காலகட்டங்கள். இந்த higherpension ஒரு சர்க்குலர் வந்ததுலையும் அதை பத்தி இன்னும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஹையர் பென்ஷனை எடுக்கும்போது ரெண்டு சேலரியை கம்பேர் பண்ணு, அந்த காலகட்டங்கள் தனித்தனியாக தான். ஒன் பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் உள்ள காலகட்டங்களில் என்ன சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம் அதுக்கையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணு. அதே மாதிரி பிந்தைய காலகட்டங்களில் என்ன ஹையஸ்ட் சேலரி, ஆவரேஜ் சேலரி இதையும் கம்பேர் பண்ணி பென்ஷனபிள் சேலரியை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட பலவித குழப்பங்கள் இருக்கும்போது நம்ம ஒரு எக்ஸாம்பிளை எடுத்துட்டு ஒர்க் பண்ணா எளிமையா துல்லியமா எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ரமேஷ்னு ஒருத்தர், அவர் வந்து ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஜாயின் பண்ணுறதா எடுத்துக்கலாம். அவரோட retirement முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படின்றது எடுத்துக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தைய காலகட்டம், பிந்தைய காலகட்டம். முந்தைய காலகட்டத்தில் அவர் வாங்கின ஹையஸ்ட் அதிகமான சேலரி, அதாவது PF கட்டியிருக்கக்கூடிய அதிகமான சேலரி பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுப்போம். ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம், அதாவது அந்த retirement ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அவர் அதிகமான சம்பளம் எதுன்னா அறுபதாயிரம் ரூபாய் அப்படின்னு எடுத்துப்போம். ஆவரேஜ் சேலரி கால்குலேட் பண்ணணும். ஆவரேஜ் சேலரினா கடைசியாக வாங்கின அறுபது மாசத்துக்கு உண்டான சேலரி. அதாவது அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிட்டையர் ஆறாருன்னு சொல்லியிருக்கோம். அதுல இருந்து கடைசி அறுபது மாச சம்பளத்தை PF வேஜஸை கூட்டி அறுபதால நம்ம டிவைட் பண்ணோம்னா அதுதான் ஆவரேஜ் சேலரி. அதாவது கடைசி அஞ்சு வருஷத்துக்கு வாங்கின சேலரியை கூட்டி அறுபதால டிவைட் பண்ணோம்னா அது ஆவரேஜ் சேலரி. பென்ஷனபிள் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் ஆனது பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. அதுக்கு முந்தைய காலகட்டத்தை தனியாக வச்சுக்கணும். தனியாக எப்படி கால்குலேஷன் பண்ணணுன்றது இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் உள்ள டேஸ் எவ்வளோன்றதை கால்குலேட் பண்ணிக்கணும். அதுல N C P days, non contribution period ஏதாவது இருந்ததுன்னா அதை மைனஸ் பண்ணிடணும். இவரோட சர்வீஸ் பார்த்தோம்னா இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கு. இருபது வருஷத்துக்கு மேலே இருந்தா ரெண்டு வருஷம் வெயிட்டேஜ் கொடுக்குறோம். இந்த EPS ஸ்கீம்ல ரெண்டு வருஷம் அவருக்கு வெயிட்டேஜ் கொடுக்கப்படும். அந்த வெயிட்டேஜை இந்த பீரியட்ல ஆட் பண்ணணும். எந்த பீரியட்ல? பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு இடைப்பட்ட பீரியட் சொன்னேன் இல்லையா, அதாவது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தின காலகட்டங்களில் அந்த ரெண்டு வருஷம் வெயிட்டேஜை இதில் ஆட் பண்ணிக்கணும் இந்த சர்வீஸில். அதுதான் எழுநூத்தி முப்பது நாள் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் உள்ள டேஸ், நம்பர் ஆஃப் டேஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு நாள். அதுவும் கூட எழுநூத்தி முப்பது நாள் வெயிட்டேஜ், அதாவது ரெண்டு வருஷம் வெயிட்டேஜ் தர அதையும் ஆட் பண்ணோம்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு நாள் அவர் அவருக்குண்டான பென்ஷனபிள் பீரியட் டேஸ் வந்து பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து அவர் ரிட்டையர் ஆன தேதி வரைக்கும் உள்ள டேஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு நாள். என்சிபி டேஸ் இருந்தால் அதை கழிக்கணும். என்சிபி டேஸ்னு ஏதாவது நம்ம போட்டு அதில் வந்து பிஎஃப்ல ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம்னா அந்த என்சிபி டேஸை இதில் கழிச்சுக்கணும். ஸோ இப்போ பென்ஷனபிள் சர்வீஸு ரெடியாக இருக்குது. என்ன, ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தைய காலகட்டங்களில் அவருக்கு என்சிபி, அதாவது பென்ஷனபிள் சர்வீஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நாள்.
ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் retirement வரைக்கும் அவருடைய pensionableservice வந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு நாள். ஸோ இது ரெடி. இப்போ பென்ஷனபிள் வேஜ் என்ன அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணணும். pensionableservice ரெண்டு ரெண்டு பார்ட்டாக இருக்கும். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தின காலகட்டங்களில் உள்ள நம்பர் ஆஃப் டேஸ், ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் டேஸ், அது ரெண்டும் நம்ம இப்போ கால்குலேட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பென்ஷனபிள் வேஜை கால்குலேட் பண்ணணும். அது எப்படி கால்குலேட் பண்ணால், prior to one nine two thousand ஃபோர்டீனுக்கு highest salary அப்படின்னு நம்ம பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு இருக்கோம். அந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டோம். ஆவரேஜ் சேலரி அப்படின்றது அதையும் கடைசியாக வாங்கின அறுபது மாச சம்பளம், அது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு நம்ம கணக்குலயே எடுத்துட்டோம். அப்போ பத்தாயிரம் வெர்சஸ் ஐம்பத்தஞ்சாயிரம், இது ரெண்டுத்துல எது கம்மியானது? பத்தாயிரம். அப்போ ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தைய காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய பென்ஷனபிள் வேஜ் எவ்வளோன்னா, பென்ஷனபிள் வேஜ்ன்றது பத்தாயிரம் ரூபாய். ஐம்பத்தஞ்சாயிரத்தையும் பத்தாயிரம் பத்தாயிரத்தையும் கம்பேர் பண்ணி எது கம்மியா இருக்கோ அதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, அதை எடுத்துக்கணும். இப்போ ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிற்பாடு உள்ள ரெண்டு வேஜ், ஹையஸ்ட் சேலரி அறுபதாயிரம் ரூபாய் நம்ம கணக்குலயே கொடுத்துருக்கு. ஆவரேஜ் சேலரி கடைசி அறுபது மாசத்துது அது ஐம்பத்தஞ்சாயிரம். இது ரெண்டுத்துலயும் எது கம்மியா இருக்கு? ஆவரேஜ் சேலரி கம்மியா இருக்கு. அப்போ ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அப்போ pensionableservice வேஜஸ் வந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்ன பத்தாயிரம் ரூபாய்னு எடுத்துக்கணும். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிற்பாடு உள்ள காலகட்டங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துக்கணும். இதை வச்சுட்டு இப்போ pensionableservice தெரியும், pensionablesalary தெரியும். இது ரெண்டுத்தையும் வச்சுட்டு அந்த ஃபார்முலால நம்ம இப்போ அப்ளை பண்ண போறோம். பாருங்க, ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு நாள் இன்ட்டு பத்தாயிரம் ரூபாய். ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சேன், பி அண்ட் சி வந்து ஹையஸ்ட் சேலரி, ஆவரேஜ் சேலரி ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி டின்ற சேலரினா பத்தாயிரத்து ரூபாய் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி post one nine two thousand ஃபோர்டீனுக்கு LM, எல்ன்றது highest salary, எம்ன்றது average salary, இது ரெண்டுத்துலையும் கம்பேர் பண்ணால் எது கம்மியோ அது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய், அதை கொண்டு வந்திருக்கோம். அதை தான் இப்போ இந்த ஃபார்முலால நம்ம ஃபிக்ஸ் பண்றோம். ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு நாள் இன்ட்டு பத்தாயிரம் ரூபாய், இது வந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தைய காலகட்டம் பிளஸ் பிந்தைய காலகட்டத்தில் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு நாள் இன்ட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய், அதுதான் அந்த ரெண்டுத்துல கம்பேர் பண்ணி இருந்த salary, lowest salary divided by எழுபது ஃபேக்டர் சொன்னேன் இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். இப்படி போட்டோம்னா அது எவ்வளோ வருது? ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் பாயிண்ட் ஃபைவ் டூ ஒன். அதுதான் மாதம் அவருக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன். இது higherpension. ஏன்னா ஹையர் பென்ஷன்ல எல்லாம் அந்த ஸ்டாச்சுட்டரி சீலிங்கை தாண்டி நம்ம எடுத்திருக்கோம். சரி, இது வந்து ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரிட்டையர் ஆன வரைக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள சர்வீஸ்க்கு எப்படி பென்ஷன் கால்குலேட் பண்றது? அதுக்கு இபிஎஸ்லேயே சொல்லப்பட்டிருக்கு எப்படி கால்குலேட் பண்ணணும். பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி இருக்க பீரியட்ல அப் டு பதினோரு வருஷம்னா எண்பது ரூபா. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லை சேலரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கீழே வாங்கிட்டு இருந்தார்னா எண்பது ரூபாய் அவரோட மாச பென்ஷன். இன்டூ ஃபேக்டர் இருக்கு, வெயிட் பண்ணுங்க, இதோட கன்க்ளூட் ஆகல. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கியிருந்தாருன்னா எண்பத்தஞ்சு ரூபாய் அதை வந்து எடுத்துக்கணும். பதினோரு வருஷத்துல இருந்து பதினஞ்சு வருஷம்னா தொண்ணூத்தஞ்சு நூத்தி அஞ்சு. இந்த மாதிரி பதினஞ்சு வருஷத்துல இருந்து இருபது வருஷம்னா நூத்தி இருபது நூத்தி முப்பத்தஞ்சு. அதுக்கும் மேல இருபது வருஷத்துக்கு மேலனா நூத்தி ஐம்பது நூத்தி எழுபது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேலரிக்கு கீழவா மேலவா அவரோட சர்வீஸ் என்ன அப்படின்னு பார்த்து இதை இது பண்ணிக்கணும். இந்த எக்ஸாம்பிள்ல ரமேஷ் என்ன ஆறு வருஷத்துக்கு கம்மியாக தான் ஒர்க் பண்ணியிருக்கார், அதனால அப் டு லெவன் இயர்ஸ் எண்பது ரூபாவை எடுத்துக்கணும். இதுல சட்டத்திலேயே சொல்லப்பட்டது EPS ஸ்கீம்ல டேபிள் பி, அதுல வந்து ஃபேக்டர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் எவ்வளோ எதனால நம்ம மல்டிப்ளை பண்ணணும், எண்பது ரூபான்றதை எடுத்துடணும். இதை வந்து டேபிள் பில வந்து எந்த ஃபேக்டரால மல்டிப்ளை பண்ணணும், லெஸ் தேன் சிக்ஸ் இயருக்கு வந்து one point five two six ஒவ்வொரு வருஷத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இருபது இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் எவ்வளோ சர்வீஸ் பண்ணாலும் எந்த ஃபேக்டரால மல்டிப்ளை பண்ணணுன்றது கொடுத்துருக்கு. அப்போ லெஸ் தேன் சிக்ஸ் இயருக்கு வந்து ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு ஆறு அந்த ஃபேக்டரால டிவை மல்டிப்ளை பண்ணோம். அப்போ எண்பது into one point five two six அதை வந்து மல்டிப்ளை பண்ணால் வரது தான் அந்த பீரியட். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முந்தைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலி பென்ஷன் ஸ்கீமுக்கு எவ்வளோ ரூபா அப்படின்றது. இந்த எக்ஸாம்பிள் நம்ம எடுத்திருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ல ப்ரியர் பென்ஷன் எப்போ ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அவர் ஜாயின் பண்ணார். பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அவருக்கு எலிஜிபிள். எத்தனை நாள்னு பார்த்தா less than six years. Less than six இயர்ஸ்க்கு எவ்வளோ one point five two six தான் அவரோட அந்த ஃபேக்டர். லெஸ் தேன் அதாவது சிக்ஸ் இயர் பதினோரு வருஷத்துக்கு கீழே இருந்தால் அந்த சர்வீஸ்க்கு எண்பது ரூபாய். எண்பது ரூபாய் into one point five two six போட்டோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் எட்டு பைசா ஜீரோ எயிட் அதுதான் வருது. அது அந்த காலகட்டத்துக்கு உண்டான பென்ஷன். இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். இப்போ ஹையர் பென்ஷன் எவ்வளோ பார்த்தோம், ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் point five two one plus நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் பாயிண்ட் எயிட். இது ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினாறு ரூபாய் புள்ளி ஆறு பூஜ்ஜியம் ஒன்று, அதாவது ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினேழு ரூபாய் இவருக்கு ஹையர் பென்ஷன். இப்போ எடுத்துட்ட எக்ஸாம்பிள் ஹையர் பென்ஷன் எவ்வளோ கிடைக்கும், ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினேழு ரூபாய். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முந்தைய காலகட்டங்களில் அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலவா கீழவான்னு பார்த்து அது அந்த எவ்வளோ சேலரி எவ்வளோ பென்ஷன் வரும் அப்படின்றத எடுத்து இன்ட்டு அவரோட மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டரை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்களுடைய பென்ஷனை கால்குலேட் பண்ணி வச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து அவர் ரிட்டையர் ஆன வரைக்கும் ரெண்டு பார்ட்டா ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தைய பிறகு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தனியாக கால்குலேட் பண்ணி ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணால் அதுதான் அவருடைய ஹையர் பென்ஷன். சரி, இது ஹையர் பென்ஷன். அப்போ நார்மல் பென்ஷன் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தையும் மேக்சிமம் சேலரி ஸ்டாச்சுட்டரி சீலிங் ஆறாயிரத்தி ஐநூறுன்னு எடுத்துக்கணும். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிந்தைய காலகட்டத்தில் ஸ்டாச்சுட்டரி சீலிங் பதினஞ்சாயிரம். அதுக்கு மேலே நம்ம பென்ஷன் கட்டியிருக்க மாட்டோம். ஹையர் பென்ஷனுக்கு மட்டும்தான் ஃபுல் ஆக்சுவல் பென்ஷன் கட்ட போகிறோம். அதனால இதுதான் வந்து ஸ்டாச்சுட்டரி சீலிங். அப்போ என்ன ஆகுது, ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நாள் ஏற்கனவே டேஸ் கால்குலேட் பண்ணிட்டோம். அந்த டேஸ் இன்ட்டு ஆறாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு நாள் இன்ட்டு பதினஞ்சாயிரம் டிவைடட் பை எழுபது இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு அப்படி போட்டோம்னா அவர் இந்த எடுத்துட்ட எக்ஸாம்பிளில் அவரோட பென்ஷன் எவ்வளோ வருதுன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தாறு பைசா. இதுவும் கூட அந்த முந்தைய காலகட்டம், அதாவது பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சர்வீஸ்க்கு நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய். அந்த கால்குலேஷன்லாம் எதுவும் சேஞ்ச் இல்லை. அந்த கால்குலேஷன்ல நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் எட்டு பைசா. அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் எட்டு பைசாவையும் இந்த இந்த பிந்தைய காலகட்டங்களில் நார்மல் பென்ஷனான ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் புள்ளி இருபத்தாறு இது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா அவருக்கு வரக்கூடியது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொம்போது ரூபாய் முப்பத்தி நாலு பைசா. அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொம்போது ரூபாய் பர் மந்த் பென்ஷன் அவருக்கு கிடைக்கும். அப்போ இந்த எக்ஸாம்பிள்ல ஹையர் பென்ஷன் போனோம்னா எவ்வளவு கிடைக்கும்? ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினேழு ரூபாய். நார்மல் பென்ஷன் போனோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொம்போது ரூபாய் கிடைக்கும். அதை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவலோ ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயிலையும் டவுட்டையும் கிளாரிஃபை பண்றோம். வா முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்லேயே தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் ஒரு சில நேரத்தில் எடுக்க முடியாது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம ஹெச்ஆருக்கும் எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும் தயவு செஞ்சு இதை கொண்டு சேருங்க. சேர்த்தா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.